அப்பாடா. இவனை மறைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அப்பா, எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட சுகம் இருக்கே, அதுவே ஒரு அருமையா. இட்லியா? அதுவும் மூணு இட்லியா? ஏம்மா வெறும் மூணு இட்லி தான் வச்சிருக்கேன், எப்படிம்மா எனக்கு பத்தும்?
ஆமாண்டா, மூணு இட்லி தான். சாப்பிட்டு சாப்பிட்டு தான் ஆல்ரெடி இப்படி இருக்க. இப்படி இருந்தீன்னா எப்படிடா நாலு வீடு ஏறி இறங்கி பொண்ணு கேட்கறது?
பட் இருந்தாலும் ஒரு ஆம்லேட்டு போட்டு வச்சிருக்கலாம். எல்லாம் ஒன்னான தாண்டா. சீக்கிரம் உன்னை விரட்டுற இரு. சப்பா, சரியான வெயிலாக இருக்கே. வெறும் மூணு இட்லி தானே சாப்பிட்டோம். ஆஃபீஸுக்கு நடந்து வந்ததில் கலரிஸ் ஃபுல்லாக பேர்ன் ஆயிடுச்சு. போகிற வழியில் மயக்க போட்டு வந்துட்டோன்னா ஐயோ. ஒரே ஒரு சின்ன கட்டஞ்சாயா, ஒரு டீயை மட்டும் குடிப்போம். ஓகே, அதான் ஒன்றும் அது பார்த்துக்கலாம். என்னண்ணே பஜ்ஜிலாம் போட்டு வச்சிட்டிங்களா? ஒரு டீ. அண்ணன் சிரிச்சா அழகாக இருக்காரு. எடுக்கலாமா வேணாமா? பார்த்துக்கலாம், பேர்ன் பண்ணிக்கிட்டா போச்சு. ம் ம் இன்னும் போட்டே வச்சுருப்பீங்களா? ம் ம் ஆஹா, இனிப்பு போண்டானா இனிப்பு போண்டாதான். ம் என்னது அதுக்குள்ளேயும் காலியாயிடுச்சு. ம் பரவாயில்ல, இன்னும் வந்து சாப்பிடுவோம், பேர்ன் பண்ணிக்கலாம். ம் சியர்ஸ். காலையில் கிளம்புனேன், மத்தியானம் ஆயிடுது ஆஃபீஸ்க்கு வர்றது. சரி பார்த்துக்குவோம். ஓகே, கரெக்டாக இருக்கு.
என்ன AASHIQUE, லேட்டாக வரீங்க போல்.
இல்லைப்பா, ஜிம் போயிட்டு வந்தேன், லெக் டே, அதான் ரொம்ப பெயினாக இருக்கு.
சேட்டாவோட ஜிம்மில் ஹெவி வெயிட்டில் பஜ்ஜி சாப்பிட்டீங்க போல்.
ஏன்பா ஜிம்முக்கு போயிட்டு வந்தால் பஜ்ஜி சாப்பிடக்கூடாதா? ஏதாவது பேசிக்கிட்டு நாளைக்கு போய் ட்ரெட்மில்ல ஓடி குறைச்சிக்க போகிறேன், போங்க.
எல்லாம் கொரோனா பேட்சுன்னு நினைக்கிறேன். டைரெக்டாக காலேஜுக்கே போகாமல் வேலை பார்க்குறேன்ட்டு லேப்டாப் தூக்கிட்டு வந்துடுறானுங்க. எவன் மூஞ்சியாவது பாரேன், வேலை பார்க்குற மாதிரி இருக்குதா? மணி வேற ஆச்சு, வயிறு வேற கபா கபான்னு கத்துது. இன்ஸ்டாகிராமில் இவளுக்கு மெசேஜ் அனுப்பலாமா அவளுக்கு மெசேஜ் அனுப்பலாமா பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிருக்கிறானுங்க. ஏய் என்ன பார்க்குற? என்னடா குறுகுறுன்னு பார்க்குற? ஆஃபீஸுக்கு வர்றது, தம் அடிக்க போகிறது, இங்கே வேணா சும்மா இருந்தானா அவனையும் கூட்டு போய் தம் அடித்து கெடுக்க வைக்கிறது. தோ வந்துட்டான்ல பெரிய திருதலை.
Hey guys.
Hi.
So first என்னன்னு பார்க்கலாம்.
Hello sir.
என்ன AASHIQUE, work எல்லாம் ஸ்மூத்தாக போகுதா?
ஆ அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு சார்.
இல்லை, நீங்களும் இங்கே பல வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் ஜூனியர்ஸ் எல்லாம் ஆன்சைட் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த உடம்பு குறைக்கிறன்ற ஜோக்கெல்லாம் விட்டுட்டு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கம்பெனியும் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருக்கலாம்.
சரிங்க sir, okay.
Okay guys, you guys carry on.
Okay sir.
வாடா போடுவோம்டா டேய்.
கேண்டீனுக்கு வாடா.